ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கறி தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் கறி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிக்கன் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காய பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 25 நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 25 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கறியை நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.